வணக்கம் மக்களே, இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னா சாமந்தி நாத்தோ சேல்ஸும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாமந்தி எப்படி ப்ரொடக்ஷன் பண்றாங்க அப்படின்றதும் பார்க்கலாங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட சாமந்தி நாத்துல ஸ்டாக் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. உங்களுக்காக தான் இப்போ வந்து ஸ்டாக் கொண்டு வந்திருக்கோம். பொங்கல் ஆஃபரா வந்து நம்ம கிட்ட 20 சாமந்தி நாத்து வாங்குனீங்கன்னா உங்களுக்கு 10 சாமந்தி நாத்து வந்து ஃப்ரீயா கொடுக்க போறாங்க. மொத்தம் 30 சாமந்தி நாத்து வந்து 150 ரூபாய்க்கு, அதுவும் ஃப்ரீ ஷிப்பிங்கோட ஓவரால் இந்தியா கொடுத்துட்டு இருக்கோங்க. அதுல இருந்து 7 வகையான கலர்ஸ் பிளஸ் வந்து ஒரு 10 வகையான வெரைட்டிங்க. மொத்தம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே சேர்த்து மிக்ஸ் பண்ணி உங்களுக்கு 30 சாப்லிங்ஸ் வந்து கிடைக்குங்க. சரி வாங்க, சாமந்தி நாத்தெல்லாம் எப்படி உற்பத்தி பண்றாங்க அப்படின்றத வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பாத்தி பெட் மாதிரி ஹைட் ஏற்றி அமைச்சுப்பாங்க. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ப்ரோ ட்ரே வச்சிருவாங்க. அதில் வச்சு அதில் நாற்றை வந்து ஈட் சேம்பர் போட்டு அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்ச நாள் ஒரு 15 to 25 days விடுவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நமக்கு சாமந்தி நாற்று வந்து தயாராயிருங்க. இந்த மாதிரி தேங்காய் நார் இருக்குங்க இல்லையா, இதை வந்து நல்லா மக்க வச்சு தாங்க யூஸ் பண்ணுவாங்க. மக்க வைக்காம யூஸ் பண்ணால் கண்டிப்பாக வந்து எந்த செடியுமே வளராது. நீங்கள் வாங்கினாலும் மக்க வச்சு யூஸ் பண்ணுங்க. இந்த மாதிரி ப்ரோட்ரேல அந்த தேங்காய் நாரை வந்து ஃபுல்லாக வந்து ரப்பி நல்லா ஃபில் பண்ணி வச்சுப்பாங்கங்க. நம்ம இந்த தேங்காய் நார் வந்து ஒரு மீடியம் தான், ஒரு ரூட் வந்து வளர்றதுக்கான ஒரு மீடியம். தேங்காய் நாரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி சின்ன சின்னசாக இருக்கக்கூடிய சாமந்தி நாற்றுக்கள் எல்லாம் நட்டு வைப்பாங்க. இது எப்படி சாமந்தி நாற்று எடுப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நீங்களும் வந்து இந்த மாதிரி நாட்டு சாமந்தி நாற்று வந்து வாங்கி வளர்க்கலாங்க. எப்படின்னு நான் அதையும் ஃபுல் வீடியோ போடுறேன். இந்த மாதிரி நம்ம நிலத்துல ஏற்கனவே நட்டு வச்சிருப்பாங்க. பெரிய செடியிலிருந்து மேல் அந்த துளிர் வருங்க இல்லையா, அதனோட கட்டிங்ஸை மட்டும்தான் இந்த மாதிரி எடுத்து போட்டு ஈட் சேம்பருக்குள்ளே போட்டு கிட்டத்தட்ட ஒரு 15லேருந்து 25 நாளுக்குள்ளே வளர்ப்பாங்க. அதுக்குள்ளே நல்லா ரூட்டிங் ஆகி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சாமந்தி நாற்றுக்கள் வந்து தயாராக ஆரம்பிச்சிருங்க. உங்ககிட்ட சாமந்தி நாற்று இல்லை, நாட்டு சாமந்தி நாற்றுனா தாராளமாக நம்மக்கிட்ட சீக்கிரம் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. பாருங்க, இதெல்லாம் வந்து போட்டு வச்சிருக்கிறதெல்லாம் இந்த மாதிரி கட்டிங்ஸ் தான், இன்னும் ரூட் ஆகல, ஒரு 3 டேஸ் ஆயிருக்கு இது போட்டு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹீட் சேம்பரில் ஒரு 25 டேஸ் வரைக்கும் வைப்பாங்க. அது பிறகு வச்சதும் நல்லா வந்து ரூட்டிங் ஆகி சூப்பராக சாமந்தி நாற்று வந்துருங்க. இந்த பாருங்க, இதில் பார்த்தீங்கன்னா இதிலே தெரியும். இதில் இதெல்லாமே வந்து கிட்டத்தட்ட ரெடியான சாமந்தி நாற்று தான், விற்பனைக்கு எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இது வந்து முஸ்கின் அப்படின்னு சொல்லிடுற ஒரு வெரைட்டி தான். பாருங்க எவ்வளோ அழகாக வந்து சூப்பராக ரூட் விட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி நல்லா ரூட் விட்டுருக்கிற சாமந்தி நாற்றுகள் தாங்க உங்களுக்கு வந்து மொத்தம் 30 நாற்றுக்கள் வந்து ஃப்ரீ 150 ருபீஸ்க்கு ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துட்ருக்குறோம். வேணுன்றவங்க மறக்காம சீக்கிரம் ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து நீங்கள் வந்து கூகுள் பே, ஃபோன்பே பண்ணிவிட்டு அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சிருங்க. அப்படியே உங்களோட அட்ரஸும் அனுப்பிச்சிருங்க. இந்த சாமந்தி நாத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லிமிடெட் ஸ்டாக்ஸ் தான். எவ்வளோ சீக்கிரம் ஆர்டர் பண்ண முடியுமோ ஆர்டர் பண்ணிக்கோங்க. ப்ரொஃபஷனல் கொரியரில் நாம் இந்த சாமந்தி நாத்தை வந்து சென்ட் பண்ணிட்டு இருக்கிறோங்க. இதை வந்து நீங்கள் ஓப்பன் ஃபீல்டுலேயே வச்சு வளர்க்கலாம், எதுவுமே ஆகாது. அவ்வளோ சூப்பராக நிறைய கொத்து கொத்தாக பூக்கக்கூடிய சாமந்தி வெரைட்டிஸ் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து கிட்டத்தட்ட 6லேருந்து 7 கலர்ஸ் வரைக்கும் கிடைக்கும். மொத்தமாக 10 வெரைட்டிங்க. பொங்கல் ஆஃபர் பொங்கல் முடிகிற வரைக்கும் இருக்குங்க. எவ்வளோ சீக்கிரம் ஆர்டர் பண்ண முடியுமோ ஆர்டர் பண்ணிக்கோங்க. மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் இந்த வீடியோ ஷேர் பண்ணிருங்க. வீடியோக்கு ஒரு லைக் பண்ண மறந்துடாதீங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண.